வெளிநாட்டவர்களை குறிவைத்து பெண்ணொருவர் மோசமான இனவாத கருத்துக்களையும் உயிர் அச்சுறுத்தல்களையும் விடுத்த காரணத்தினால் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வில்சன் சப்வே ஸ்டேஷனில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இரண்டாம் திகதி, அது ஒரு செவ்வாய்க்கிழமை, சரியாக இரவு எட்டு மணி முப்பது நிமிடம் அளவிலே இந்த தாக்குதல் முயற்சி மற்றும் மிரட்டல் சம்பவத்தை குறித்த பெண் நடத்தியிருக்கின்றார். இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு வந்த நிலையிலே ஏப்ரல் பதினைந்தாம் திகதி மேர்சல் அப்துல் பாசிர் எனப்படுகின்ற இருபத்தி ஏழு வயதான டொரண்டோவைச் சேர்ந்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது தாக்குதல் மற்றும் உயிர் அச்சுறுத்தல் விடுத்தல் அல்லது கொலை அச்சுறுத்தல் விடுத்தல் போன்ற இரண்டு வகையிலான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஹேட் மோட்டிவேட்டட் ஒஃபென்ஸ் என்கின்ற ஒரு அடிப்படையிலே இவர் தொடர்பான விசாரணைகள் நடந்து வருவதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.